நன்றி. இந்த நாளின் காலையில இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை வாழ்த்துக்கிறேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்றைய தியான பகுதியின் தலைப்பு கர்த்தர் வல்லவர். கர்த்தர் வல்லவர். அதற்காக தெரிந்து கொண்ட வேதவசனம் யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறார். யோபு பக்தன் தேவரீர் சர்வ வல்லவர், அவர் சகலத்தையும் செய்யவர், சகலத்தையும் எதையும் விடாமல் எல்லாவற்றையும் செய்ய அவர் பெரியவர், வல்லவர். அதற்காக சில காரியங்களை நாம் பார்ப்போம். உதவி செய்ய வல்லவர், அவர் உதவி செய்வார். அதற்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபிரேயர் ரெண்டு பதினெட்டு. அதனால் அவர்தாமே சோதிக்கப்பட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். சோதனை எனக்கு ஏன் வந்தது, இது ஏன் வந்தது, எப்படி வந்தது நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கே அவர் சோதனை வந்து சோதிக்கப்பட்டதுனால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர். இந்த உலகத்திலே சோதனைகள் வரும், ஆனால் அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார், நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அதற்காக ரோமர் நாலு இருபத்தி ஒன்று, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானார். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் எழுபத்தஞ்சாயிரம் வயதிலே கொடுத்தார். அவன் அவர் அந்த வாக்குத்தத்தம் பண்ணின பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி நூறாவது வயதிலே ஈசாக்கை பெற்றிருந்தார். நாமும் அவ்வாறு வாக்குத்தத்தம் பண்ணினை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனாக வேண்டும். அடுத்தபடியாக தப்புவிக்க வல்லவராய். தானியேல் மூணு பதினேழு வசனத்திலே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்கள் அந்த ராஜா வைத்த பொற்சிலையை வணங்காமல் இருந்தும் மறுபடியும் ராஜா அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாலும் அப்பவும் வணங்காமல் அவர்கள், நாங்கள் ஆராதிக்கிறது எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பவராயிருக்கிறார், எவ்வளவு தைரியத்தோடு சொல்லி அவர்கள் அந்த அக்கினி சூளையை சந்தித்தார்கள். ஆனால் கடைசியிலே அவர் நேபுகாத்நேச்சார் சொன்னது, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு சோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளை தள்ளி தங்கள் சரீரத்தை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். நேபுகாத்நேச்சாரை சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் விசுவாசத்தில் பலமாயிருந்து தேவனால் தப்பிக்கப்பட்டார். அடுத்தபடியாக நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். நிலைநிறுத்தம் ரோமர் பதினாலு நாளில் மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளிகளாக தீர்க்கிறதற்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கு அவன் உத்தரவாதி. அவனை நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். தேவனுக்கு நம் வேலைக்காரனாக இருந்தால் யாரும் நம்மளை குற்றவாளியாக தீர்க்க முடியாது. அவர் நம்மளை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். அடுத்தபடியாக ஒத்த வைக்க வல்லவராயிருக்கிறார். ரோமர் பதினொன்று இருபத்தி மூணில் அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திருந்தால் அவர்களும் ஒத்த வைக்கப்படுவார்கள். அவர்களை மறுபடியும் ஒத்த வைக்கிறதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். நாம் அவிசுவாசம் கொண்டு வழி விலகி போனால் நம்மளை மறுபடியும் அவர் ரட்சித்து ஒத்த வைக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்தபடியாக கிருமியை பெருகை செய்ய வல்லவராயிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டாம் வசனத்தின் பின்பாகத்தை படித்தால், தேவன் உங்களிடத்தில் சகலவித கிரியைகளையும் பெருகச் செய்ய வல்லவராய். இந்த கிருபை அந்த கிருபை இல்லை, சகலவித கிரியை கிருபையையும் பெருகச் செய்ய கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராய். அவர் யுத்தத்தில் வல்லவராக இருக்கிறார். யாத்திராகமம் பதினைஞ்சு மூணில் கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று கூறப்பட்டு ஒரே இரவிலே ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் பேரை சங்காரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் வல்லவர். எத்தனையோ யுத்தங்கள் நடந்தது, யுத்தங்கள் எல்லாம் அவர் நமக்கு எதிரான அந்தகார லோகாதிபதியின் யுத்தங்களை அவர் யுத்தத்தில் வல்லவராய் இருந்து நமக்கு துணை செய்து நம்மை ஜெயிக்க வைப்பார்.
வலுவாமல் காக்க வல்லவராயிருக்கிறார். யூதா எழுதின நிருபம் ஒன்று இருபத்தி நாலு. வலுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியாலே உங்களை மாசற்றவர்களாய் நிலைநிறுத்தவும் வல்லமை உள்ளவர். வலுமால் வலுவாமல் காத்து நம்மளை தமது மகிமை உள்ள சன்னிதானத்திலே நிலைநிறுத்த அவர் வல்லமை உள்ளவர், ரட்சிக்க வல்லவராய். எபிரேயர் ஏழு இருபத்தி அந்த வசனத்திலே, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் ஏறுகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்று முடிய ரட்சிக்க வல்லவராய். அதாவது நாம் தேவனிடத்தில் ஏறும்போது அவர் நமக்காக வேண்டுதல் செய்து நம்மளை முற்று முடிய ரட்சிக்க வல்லவராய். லூக்கா மூன்று பதினாறு. யோவான் எல்லாருக்கும் பிரயோஜனமாக, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், என்னிலே வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்க்கிறதுக்கும் நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பாரு. இயேசு கிறிஸ்துவை நாம் அவரை நம்பி விசுவாசித்து அவரால் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுத்து இந்த உலகத்திலே நாம் அவர் இரண்டாம் வருகையின் போது அவரோடு நாம் எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஜெபிக்க விசுவாசிக்க எல்லா காரியங்களையும் அவரே சர்வ வல்லவனாய் இருக்கிறார். அவர் உதவி செய்ய வல்லவர், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நிறைவேற்ற வல்லவர், இயேசு கிறிஸ்து தப்புவிக்க நம்மளை தப்புவிக்க வல்லவர், நிலைநிறுத்த வல்லவர், ஒட்ட வைக்க வல்லவர், அவர் கிருபையை பெருக செய்ய வல்லவர், யுத்தத்தில் வல்லவர், வலுவாமல் காக்க வல்லவர், ரட்சிக்க வல்லவர் வல்லவராயிருக்கிறார். நம்மை பரிசுத்தாவியினாலும் அக்கினியாலும் நிரப்ப வல்லவர். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானா, சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஆ ஆ ஆ இது அதிசயந்தானே, ஓ ஓ ஓ இது உண்மைதானே, கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்று கொண்டேன் ஒரு பொக்கிஷம். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்று கொண்டேன் ஒரு பொக்கிஷம். இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் ராஜா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதைமா. சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதம்மா. பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு. பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு. என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். ஊரெல்லாம் சொல்லிடுவே, உலகமெங்கும் பறைசாற்றுவே. ஊரெல்லாம் சொல்லிடுவே, உலகமெங்கும் பறைசாற்றுவே. ஜீவிக்கின்றார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்திடுவார். ஜீவிக்கின்றார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்திடுவார். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.